குட் ஈவினிங் எல்லாரும் எப்படி இருக்கீங்க பிரதர் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது மக்காமிஷி பாட்டு பார்த்துருப்பீங்க ஸோ வந்து ரவி சார் வந்து ஒரு ஒரு கேப்புக்கு அப்புறம் யாருமே எதிர்பார்க்கல செம்மையாக ஒரு டான்ஸ் பர்ஃபார்மென்ஸ் பண்ணியிருந்தார் அதில் ஸோ வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது இது எப்படின்னா நீங்கள் ஒரு வாட்டி பார்க்கணும் அதுக்கப்புறம் வீட்டில் உள்ளவங்க பெரியவங்க எல்லாரையும் கூப்பிட்டு போகலாம் ஏன்னா இது ஒரு கிளீன் ஃபேமிலி படம் அது ஒரு ஃபெஸ்டிவல் படம் அது ஸோ நீங்கள் எல்லோருமே பார்க்குற படமாக கண்டிப்பாக இருக்கும் இதில் வந்து நீங்கள் வந்து குமரன் சன் ஆஃப் மகாலக்ஷ்மி சம்திங் சம்திங் ஜெயம் படம் அங்கேருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க ஸோ அந்த படத்துலலாம் ரீசெண்டாக ரவி சார் படத்தில் இல்லாத விஷயங்கள் இந்த படத்தில் இருக்கும் ஒரு ஃபேமிலி படம் அது இந்த படம் ஸோ வந்து நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க அவரும் ஒரு என்டர்டெய்னிங்கான பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு உங்களை சிரிக்க வைப்பார் அழ வைப்பார் எல்லாமே பண்ணியிருக்காரு ஸோ தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது தியேட்டரில் போய் பாருங்கள் தேங்க் யூ சார் உங்கள் காலேஜ் டைமில் நீங்கள் உனக்கும் வணக்கும் சம்திங் சம்திங் சந்தோஷா இல்லை சந்தோஷ் சுப்ரமணியம் சந்தோஷா இந்த ஒரு அருமையான ஒரு விழாவில் எங்கள் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு கௌரவப்படுத்துனதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் மெராக்கி மெர்ஸ் எல்லாம் இருக்குது பயங்கரமாக முதல்ல நான் வந்து தேங்க் பண்ணிக்கிறேன் எனக்கு ஒரு இன்ட்ரொடக்ஷன் வீடியோ பண்ணியிருந்தீங்க ரொம்ப பிடிச்சிருக்கு தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க எல்லோரும் ரொம்ப அழகாக இருக்கீங்க பி ஹாப்பி இந்த அஞ்சு நாள் நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும் ஏன்னா கொஸ்டின் வந்து காலேஜ் பேஸ் பண்ணி வந்த கொஸ்டின் ஏன்னா நாங்கள் எங்கள் காலேஜில் லோயலாவில் என்னெல்லாம் பண்ணியிருக்கோன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்னு நினைக்கிறேன் டிபார்ட்மெண்ட்டும் மோதிப்போம் பயங்கரமா ஸோ சந்தோஷ் சுப்பிரமணியம் சந்தோஷா இல்லை வந்து உனக்கும் எனக்கும் சந்தோஷா அப்படின்னு கேட்டேன் ஆ அவனே தான் வீட்டில் வந்துட்டு எப்போவுமே நம்ம சந்தோஷ் சுப்பிரமணியம் தான் காலேஜ் காம்பவுண்ட் டச் பண்ணால் நம்ம வந்துட்டு உனக்கும் எனக்கும் சந்தோஷ் தான் அப்படிதான்ப்பா இருக்கணும் நமக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி இருக்கணும் லைஃப்பில் அதுதான் அவ்வளோதான் வேறு எதை பற்றி கவலைப்பட தேவையில்லை ஒன் லைஃப் லிவ் ஹாப்பிலி தட்ஸ் ஆல் இன்னும் ஒரு நீங்கள் ரோல்ஸ் பண்ணியிருக்கீங்க எந்த ரோல் அது லேட்டஸ்ட்டாக நடந்த ஒரு லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட் அதுக்கு முன்னாடி என்னால் கொஞ்சம் நடிக்க முடியும் மற்ற கேரக்டர்ஸ் ட்ரை பண்ண முடியும்னு என்ன நம்ப வச்ச ஒரு மிக சிறந்த டேரக்டர் நம்ம இடையே அவர் இல்லை ஜனநாதன் சார் பேராண்மை படத்தில் வந்து எனக்கு அந்த ரோல் பல பேர் அதாவது பழங்குடி மக்கள் பல பேர் வந்து என்னை எப்படியோ ரீச் பண்ணி லெட்டர் போட்டு சில பேர் ஃபோன் பண்ணி எங்கள் எங்கள் ஆள் ஒருத்தன் தெரிஞ்சான் ஸ்க்ரீனில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அந்த ஒரு கதாபாத்திரம் துருவன்ற கதா கதாபாத்திரம் நான் மறக்கவே மாட்டேன் நீங்கள் சொன்ன மாதிரி அருண்மொழிவர்மனை மறக்க முடியுமா மறக்கவே முடியாது அந்த கதாபாத்திரம் வந்து மணி சார் முதல்ல கூப்பிட்டு சொன்னார் இந்த மாதிரி நீ பண்ண போகிற அப்படின்னு சொல்லி சொன்னார் நான் என்னையே கிள்ளி பார்த்துக்கிட்டேன் உண்மையை தான் சொல்கிறாங்களா இல்லையான்னு ஆறு மாதம் சாரும் நானும் ஃபோனில் பேசிகிட்டே இருப்பார் சில விஷயங்கள் சொல்லுவார் அவர் எப்படி இருந்தார் அவர் எப்படி மக்கள் எப்படி பார்த்தாங்க அப்படின்ற விஷயங்கள் சொல்லும்போது போது புல்லரிக்கும் உண்மையாகவே ஸோ நான் ஒன்று தான் முடிவு பண்ணேன் இப்போ அவர் உண்மையாகவே இருந்த ஒரு மனிதருடைய கதாபாத்திரத்தை நம்ம ப்ளே பண்ணும் அவங்களோட வீடியோஸ் இருக்கும் இல்லை அவங்களுடைய ஏதாவது ஒரு ஃபுட்டேஜ் இருக்கும் அதை பார்த்து நம்ம பாடி லாங்குவேஜ் அடாப்ட் பண்ணுவோம் பட் அவருக்கு எதுவுமே இல்லை அப்போ நான் கேரக்டர் ப்ளே பண்ணக்கூடாதுன்னு நான் நினச்சிட்டேன் கேரக்டரோட இமேஜை தான் ப்ளே பண்ணணுன்னு நினச்சேன் அந்த இமேஜை ப்ளே பண்ணது தான் அருண் அருண்மொணிவர்மன் அண்டு நான் இருக்கிற வரைக்கும் சினிமா இருக்கிற வரைக்கும் அந்த கதாபாத்திரம் இருந்துக்கிட்டே இருக்கும் என் மனசுக்குள்ளே உங்கள் மனசுக்குள்ளே தேங்க் யூ ஃபார் ஆல் தட் ஜி வேர் அப்படியே ஒரு ரெண்டு ஸ்டேப் எங்களுக்காக கண்டிப்பாக ப்ர பிரதர் படம் பிரதர் படத்தினுடைய ப்ரொமோஷன்றதுனால நம்ம சாங்கே ப்ளே பண்ணலாமா மக்கா மெஷி மெ மெராக்கியில் வந்து மக்கா மெஷி நம்ம வந்து இப்போ பர்ஃபார்ம் பண்ண போகிறோம் டைரக்டர் ஓடிட்டாரா அவர் ஆட மாட்டாரா சார் ரொம்ப அநியாயம் சார் அதுக்கு முன்னாடி ஒன் தேங்க் ஈச் அன் ஈச் அண்ட் எவ்ரி பர்சன் ஹியர் ஃப்ரம் த பாடம் மை ஹார்ட் பிகாஸ்

இது மட்டும் எனக்கு கொடுத்துட்டே இருங்க நான் எங்கேயோ போவாங்க கண்டிப்பாக தேங்க்யூ ஸோ மச் தேங்க் யூ ஸோ மச் ஸ்வீட் ஆஃப் யூ தேங்க் யூ